வணக்கம் நண்பர்களே, இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில்
கட்சியோடும் தமிழர் விடுதலை கூட்டணியோடும்
புலம்பெயர் தமிழர்கள் இதுல சரியா
தெரிவு செய்து அனுப்பினாலும் கூட
The Canadian Tamil Congress.
ராஜதந்திர மொழியிலே உரையாடக்கூடியது.
இந்த முதலாவது வருடம் வந்து நாங்க கனடிய தமிழர்
அளவுக்கு பாதுகாவலர்களும் 2004ஆம் ஆண்டு வன்னியில் சிவத்தம்பி.
தோழியென கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொன்னார், பல காலம் சொல்லியிருப்பது.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் உங்களுடன் நான் இணைத்துக் கொள்ள இருப்பது எமது கிளிநொச்சி மண்ணின் தவிர்க்க முடியாத ஆற்றலாக வளர்ந்திருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய ஆசானும் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய சிவஞானம் சிறிதரன் அவர்களுடன் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் உங்களை இணைத்துக் கொள்ள இருக்கின்றேன். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் தம்பி.
எப்படி கனடா இருக்கின்றது?
பரவாயில்லை, வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஓகே, பல பேரோட காய்ச்சிருக்கிறோம், பல பேரோட பேசியிருக்கிறோம், பல சந்திப்புகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆரோக்கியமாக பெருமதியாக இருந்தது.
வெளிவிவகார அமைச்சு, கனடாவின் வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அவருடனான சந்திப்பு தொடர்பாக ஏதேனும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
கனடா அரசாங்கத்தினுடைய ஆசிய பசிபிக் பிராந்தியங்களுக்கான உதவி பிரதி செயலாளராக இருக்கின்ற பிரதி அமைச்சராக இருக்கின்றவரையும் அவரோடு சேர்ந்த குழுவினரையும் நான் ஒட்டாவா நகரத்தில் சந்திக்கின்ற வாய்ப்பு அவர்களால் தரப்பட்டது. அந்த சந்திப்பின் பிரகாரம் நாங்கள் அவர்களோடு எங்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கிற இன அழிப்பு தொடர்பிலும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் தொடர்பிலும் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையம் ஜெனீவாவிலே கொண்டு வரப்படுகிற தீர்மானங்களின் தொடர்ச்சியாக அதனை நடைமுறைப்படுத்துவதில் இருக்கின்ற இடர்பாடுகளை தாண்டி இதனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சி என்ன, இது ஒரு சர்வதேச தரத்திலான விசாரணைக்கு அல்லது இலங்கை அரசுக்கு ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்கக்கூடிய வகையில் இதனை எவ்வாறு கொண்டு செல்வது என்ற விடயத்திற்கான முயற்சிகளாகவே என்னுடைய சந்திப்பு அமைந்திருந்தது. அந்த வகையில் அவர்களோடு பேசுகின்ற பல விடயங்கள், அவர்களும் தங்களிடம் இருக்கின்ற பல விடயங்களை பகிர்ந்து கொண்டார்கள். நாங்கள் ஒரு சர்வதேச சந்திப்பில் இருக்கின்ற விடயங்களை அவர்கள் என்ன சொன்னார்கள் அல்லது என்ன விடையளிக்கிறார்கள் என்பதல்ல, ஆனால் விடயங்கள் பலது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நாங்கள் ஆராய்ந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த சந்திப்புகள் இன்னும் நடைபெற இருக்கின்றன.
தமிழரசு கட்சி 75வது ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. நமக்கு இருக்கக்கூடிய அடுத்த அடுத்த கட்ட சவால்கள், அடுத்த உள்ளூராட்சி தேர்தல் வர இருக்கின்றது, மாகாண சபை தேர்தல் வர இருக்கின்றது. கட்சிக்குள் இருக்கின்ற முரண்களை தவிர்ப்பதற்கு அதாவது காத்திரமான முன்னெடுப்புகள் ஏதேனும் மேற்கொள்கின்றீர்கள் அது தொடர்பான?
ஒரு ஜனநாயக கட்சியில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் என்பது வழமையானது. பல கட்சிகள் பிரிந்து சென்றிருக்கின்றன அல்லது உடைந்து சிதறி இருக்கின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அந்த ஜனநாயக தன்மைகளுக்குள் நின்று நீதிமன்றம் வழக்குகளுக்குள் தள்ளாடி கொண்டிருக்கின்றது. இம்முறை யாழ்ப்பாணம், குறிப்பாக வடக்கு மாகாண தேர்தல் தோல்விகளுக்கு எங்களுடைய கட்சியின் உள்ளக முரண்பாடுகள், நீதிமன்றத்தில் எங்களுடைய கட்சி நிறுத்தப்பட்டமைகள் தோல்விகளை தந்திருக்கிறது. இவற்றை கடந்து நாங்கள் செல்வதற்கான மிகப்பெரிய பிரயத்தனங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதிலே கட்சியினுடைய பதவி நிலைகளுக்காக தங்களை நிலைப்படுத்த போராடுகின்ற தன்மைகளிலிருந்து மாறி உண்மையையும் ஜனநாயகத்தையும் மதித்து நடந்தாலே, நேர்மையை கடைப்பிடித்தாலே கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை மிக இலகுவாகவும் தொண்டர்களை வழிப்படுத்தி இந்த கட்சியை ஒரு பேரியக்கமாக கட்டியமைக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
இந்த ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிகள் கொண்டாட்டம் என்றது போல அண்மை காலமாக கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களுடைய நேர்காணலை அநேக நேர்காணலை காணக்கூடியதாக இருந்தது. அதில் முதலாவது ஒரு விடயம் மிகவும் ஒரு உறுத்தலாக இருந்தது. காரணம், அதாவது வடக்கில் உள்ள தமிழ் மக்கள் தீர்வு எதனையும் எதிர்பார்க்கவில்லை. அங்கே புரையோடி கிடக்கின்ற போதை வஸ்து பாவனை பிரச்சனைகள், பெண்கள் மேலான வன்முறைகள், வாழ்வெட்டு கும்பல்களின் அச்சுறுத்தல்கள், இவையெல்லாம் பிரதான பிரச்சனையாக இருக்கின்றது. அதற்கான ஒரு தீர்வை பெற்றுத் தருமாறுதான் தமிழ் மக்கள் கேட்கின்றார்கள் என்ற ரீதியில் அவருடைய ஒரு நேர்காணல் அமைந்திருந்தது. இதை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
ஒரு அரசாங்கமாக, ஒரு அரசாங்கத்தினுடைய அமைச்சராக அவர் எதை நிறுத்த வேண்டும், சட்ட ரீதியாக அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை அவர் கடைப்பிடிக்க வேண்டியது அவருடைய கடமை. ஒரு வாழ்வெட்டு சம்பவங்களோ அல்லது போதை வஸ்து நடவடிக்கைகள் என்பது அரசுக்கு சவால் விடும்படியான அரசாங்கம் அந்த விடயத்தில் அதிகமான கவனத்தை செலுத்தி தீர்வுக்கான பாதையை திறக்க வேண்டும். ஏற்கனவே அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுதும் இந்த விடயத்திலே அரசு மீதுதான் அவர்களே குற்றம் சுமத்தி இருந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் அரசாக மாறி இருக்கிற பொழுது மக்கள் இதைத்தான் செய்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனை என்பது வாழ்வெட்டுக்குள்ளேயோ அல்லது ஒரு போத வஸ்து பிரச்சனைக்குள்ளேயோ உள்ளடக்கப்படுற அல்லது ஊழலுக்குள் மட்டும் அடங்கி போகிற பிரச்சனை அல்ல. தமிழ் மக்கள் தங்களுடைய இருப்புக்கான உரிமைக்கான ஒரு நீண்டகால பயண போராட்டத்திலே ஈடுபட்டவர். அவ்வாறான தங்களுடைய அந்த உரிமை போராட்டத்தினுடைய பயணத்திலே அவர்கள் பல நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறார்கள். இலங்கையிலே கொண்டு வரப்பட்ட சிங்களம் மட்டும் சட்டம், ஸ்ரீ சட்டம், தரப்படுத்தல் சட்டங்கள், தமிழ் மக்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைகள், இன்றும் அதற்கான நீதி விசாரணைகள் கிடைக்காமல் இருப்பது, சர்வதேச விசாரணையை ஜெனீவாவிலே நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று இதே அரசை சொல்லிக்கொண்டு அவற்றை திசை திருப்புவதற்காக அவர்கள் இந்த வகையில் போத வஸ்து இருக்குது, வாழ்வெட்டு இருக்கின்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள் கொண்டு பேசுவது அபத்தமானது. அது ஒரு ஆரோக்கியமான செய்தியும் அல்ல. ஆகவே நாங்கள் அதை நிராகரிக்கிறோம். அவருடைய கருத்துக்களை நாங்கள் நிராகரிக்கிறோம். உண்மையை கண்டறிந்து நீதியை நிலைநாட்ட தயாராக வேணும் இந்த அரசு. அது கண்ணுக்கு முன்னாலே இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் முதல் கேட்டது போல இந்த ஜெனீவா விடயம் தொடர்பிலே சர்வதேச நாடுகள் கூட அதிகமான கரிசனைகளை கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வெறுமனே ஒரு சின்ன உள்நாட்டுக்குள் இருக்கின்ற ஒன்று ரெண்டு நபர்களுக்குள் இருக்கக்கூடிய சின்ன விடயங்களை மையப்படுத்தி அதனை ஒரு குறுகிய வட்டத்துக்குள் சுருக்க யாராவது முனைந்தால் அது அவருடைய அறியாமை அல்லது அவர்கள் அது பற்றிய தெளிவின்மையோடு இருக்கிறார்கள் என்பதைத்தான் அது சொல்லுகிறது.
இதை அடிக்கடி இன்னொரு நேர்காணல், அவருடைய நேர்காணல் பார்த்திருந்தார். மிகவும் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை அவர் கதைத்திருந்தார். அது தொடர்பாக நாங்கள் கட்டாயம் ஒரு தெளிவை ஒரு வெளிப்படைய வேண்டும் என்பதற்காக இந்த கேள்வியை கேட்கின்றேன். காரணம், அவருடைய நேர்காணலில், அதாவது தமிழரசு கட்சியோ அல்லது தமிழ் தேசிய கட்சிகளை எடுத்துக்கொண்டால் அந்த கட்சிகளில் இயங்குபவர்கள் விடுதலை புலிகள் எவ்வாறான ஒரு தியாகத்தை, எவ்வாறான ஒரு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார்களோ அவ்வாறான ஒரு நபரை நீங்கள் இனங்காட்ட முடியுமா என்ற ரீதியில் அவர் கேட்டிருந்தார். இதை நான் எவ்வாறு பார்க்கின்றேன் என்றால், அதாவது தமிழ் மக்களிடமிருந்து தமிழ் தேசிய கட்சிகளை ஓரங்கட்டுகின்ற ஒரு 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 முனைப்பாக நான் இதை பார்க்கின்றேன். ஏனெனில் இப்பொழுது இந்த என்பிபி கட்சிக்கு கிடைத்த வெற்றிகளை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் கூடுதலான வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான முனைப்பை இவர்கள் காட்டுகிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் எழுகின்றது. இதை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
நாங்கள் மற்ற பக்கத்திலையும் நாங்கள் இதை பார்க்கலாம் தானே. 1971ஆம் ஆண்டுகளில் ஜேவிபி இளைஞர்கள் ஆயுத புரட்சி செய்த பொழுது பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தங்களுடைய சொந்த இராணுவத்தாலேயே சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய சொந்த சகோதரியாக இருந்த கதிர்காம தழகி மனம்பேரி நிர்வாணமாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். சொந்த சகோதரர்களால் ரேப் பண்ணப்பட்டு செய்தார். அதே போல எங்களுடைய மண்ணிலே இசைப்பிரியா உட்பட பல சகோதரிகள், பல போராளிகள், பெண் போராளிகள் இவ்வாறு மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். சொந்த தமிழினத்தை, இந்த நாட்டுக்குள் இருக்கிற சகோதர இனத்தை படுகொலை செய்வதற்கு 40,000க்கும் மேற்பட்ட சிங்கள இளைஞர்களை படைக்கு திரட்டி கொடுத்து அவர்களை கொலை செய்வதற்கான வழிகளை செய்வதிலும் ஒரு இன அழிப்பு யுத்தத்தை நடத்துவதிலும் ஜேவிபியினுடைய பங்குகள் இருக்கிறது என்பதை யாரும் நிராகரிக்க முடியாது. இணைந்திருந்த வடகிழக்குக்கு வழக்கு போட்டு அதனை பிரித்ததும் இதே சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் இருக்கின்ற ஜேவிபியினுடைய கட்சியாலே மேற்கொள்ளப்பட்ட விடயம். 2006ஆம் ஆண்டிலே சுனாமி கட்டமைப்பு இருந்த பொழுது விடுதலை புலிகளோடு தொடர்புடைய அந்த கட்டமைப்பை எதிர்க்கிறோம் என்று கூறி இன்றைய ஜனாதிபதி, அன்றைய விவசாய அமைச்சர் சந்திரிகா அரசிலிருந்து பதவியை ராஜினாமா செய்து வெளியிலே சென்றதும் வரலாறு.
அவை அப்பொழுது இருந்த தியாகம் என்ன? அது என்ன தியாகம்? ஆகவே விடுதலை புலிகளுடைய தியாகம் என்று இப்பொழுது விடுதலை புலிகள் மீது கரிசனை செலுத்துகின்ற நீங்கள் 2006ஆம் ஆண்டில் விடுதலை புலிகளோடு இணைந்து சுனாமி கட்டமைப்பு இருந்தால் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்லி வெளியிலே போகிற பொழுது புலிகளின் தியாகம் உங்களுக்கு எப்படிப்பட்டது? அதே போல அந்த புலிகளின் தியாகத்தை மதிக்க தெரியாத, சேர்ந்து போக முடியாத நீங்கள் இதுக்கு பிற்பாடு இந்த நாட்களில் தமிழ் மக்களுடைய அரசியலை பிரிப்பதற்கு நீங்கள் கையாளுகின்ற யுக்திகளை முதல் தவிர்க்க வேண்டும். உண்மைகளை நீங்கள் உணர வேண்டும். வெறும் கதிரைகளை சூடாக்குவதற்காக அமைச்சர்களாக இருக்கக்கூடாது. எங்களை பார்த்து ஒரு காலத்தில் தமிழ் கூட்டமைப்பைச் சேர்ந்தவர்கள் கதிரைகளை சூடாக்குவதுதான் அவருடைய பணி என்று கூட பேசியவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது கேட்கிறோம், நீங்கள் அமைச்சர்களாக கதிரைகளை சூடாக்காதீர்கள், கேபினட் அமைச்சுக்களை நீங்கள் சூடாக்காதீர்கள். நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் உண்டு. இன்றைக்கும் கூட யாழ்ப்பாணத்திலே வல்வெட்டி துறையில் பொன்னாலை வல்வெட்டித்துறை பாதைக்காக அந்த மக்கள் போராட்டம் நடத்துகிறார்கள், உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். ஏன் அமைச்சர் யாழ்ப்பாணத்துக்கு நியமிக்கப்பட்ட நீங்கள் வடக்கிலே கூடுதலாக மீன்பிடிக்க நியமிக்கப்பட்ட நீங்கள் அந்த இடத்துக்கு போய் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து அந்த ரோட்டை செய்வதற்கு உங்களிடம் என்ன தகுதி இருக்கிறது? உடனடியாக ஒரு அமைச்சாக அல்லது இந்த அரசாங்கத்தினுடைய தமிழ் மக்களுடைய பகுதிக்கு நியமிக்கப்பட்ட உங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? வெறுமனே தமிழ் மக்களுடைய போராட்டத்தை கொச்சப்படுத்த அல்லது அவருடைய அரசியல் கொள்கைகளை மழுங்கடிக்க, தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷைகளை ஸ்பிளிட் பண்ணுவதற்காக, அதனை சிதறடிப்பதற்காக விடுதலை புலிகள் மீது நீங்கள் கொண்டிருக்கிற கரிசனையை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் தானே விடுதலை புலிகளை அழிக்க 40,000 சிங்கள இளைஞர்களை தேடி கொடுக்கிறீர்கள். அந்த தியாகத்தை பற்றி ஏன் நீங்கள் நினைக்கவில்லை? ஏன் நீங்கள் அதில் இருந்து அந்த சுனாமி கட்டமைப்பை எதிர்த்து வெளியில போனீங்கள்? இலங்கை இந்திய பந்துக்கு எதிர்த்தாக நீங்கள் ஏன் வழக்கு போட்டு நீங்கள் அந்த காலத்திலிருந்து இருக்கிறீர்கள் தானே சந்திரசேகரன் அதில். ஆகவே வெறுமனே காலத்துக்கு ஏற்ற மாதிரி கருத்துக்களை சொல்லி மக்களை திசை திருப்புகின்ற விடயங்களில் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். அது ஒரு அலையாக இருக்கலாம், இப்பொழுது ஒரு மாற்றமாக தென்படலாம். ஆனால் வரலாறு எப்பொழுதும் உண்மையோடு தான் இருந்திருக்கிறது, தியாகங்களோடு தான் இருந்திருக்கிறது. அந்த தியாகங்களை ஒரு கட்சியாக நாங்களும் முன்னெடுத்து செல்லுகின்றோம். எங்களுடைய கட்சியும் இலங்கை தமிழரசு கட்சி 75 வருட வரலாற்றிலே பல தியாகங்களை செய்திருக்கிறது, பல அர்ப்பணிப்புகளை செய்திருக்கிறது. அந்த அர்ப்பணிப்புகளும் தியாகமும் தான் இன்றைக்கும் அந்த கட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அவை வரலாறு ஒரு நீதியான தன்னுடைய நீதி தராசிலே தமிழர்களுக்கு ஒரு சரியான நிம்மதியான தீர்வை தரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த தீர்வு கிடைக்கின்ற பாதையிலே இப்பொழுது இருக்கிற அரசு ஒரு பங்காளியாக மாறினால் வரலாற்றில் அது அவர்களுக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள். உங்கள் தீர்வு, நமக்கான தீர்வு, அதாவது சுயாட்சி இதை தாண்டி நமது மக்களுக்கிடையில் புரையோடி கிடக்கின்ற பிரச்சனைகள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், பெண்கள் தலைமைத்துவம் வகிக்கின்ற குடும்பங்கள் ஏராளம். இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறி சாரி சாரியாக மக்கள் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். இவற்றுக்கான ஒரு தீர்வை எட்டுவதற்கு அல்லது ஒரு பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையை மேற்கொள்வதற்கு புலம்பெயர் தமிழ் மக்களுடன் இணைந்து ஏதேனும் முயற்சிகளில் இறங்கி இருக்கின்றீர்களா?
நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு உருவாக்கப்படாத வரை, பறிக்கப்படாத அதிகாரங்கள் வழங்கப்பட்டு ஒரு தமிழ் மக்களுக்கான தங்களை தாங்களே ஆளுகின்ற சுயாட்சி அவர்களுக்கு வழங்கப்படாத வரை, அது அவர்களுடைய நிதியை கையாளுகின்ற, நிலத்தை கையாளுகின்ற, அவர்கள் ஒரு தங்களுக்கான ஒரு போலீஸ் சிவில் நிர்வாகத்தை கையாளுகின்ற ஆட்சி உரிமை வழங்கப்படாத வரை இந்த நடவடிக்கைகள் இன்றோடு தான் இருக்கு. நம்பிக்கைகள் வராது. வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் துணிந்து முதலீடு செய்வதிலே தயக்கம் காட்டுவார். முதலாவது அதற்கான வழியை திறக்காமல், அரசியல் பாதைகளை உருவாக்காமல், புலம்பெயர் தமிழர்கள் வாருங்கள் வாருங்கள் முதலீடு செய்யுங்கள் என்று நாங்கள் கோஷமிடுவதில் வெற்றிகளை காண முடியாது. இருந்தாலும் சிலருடைய முயற்சிகள் அந்த மண்ணிலே மாற்றங்களை தந்திருக்கிறது. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு தேடி அல்லது பாதுகாப்பு தேடி அங்கு இருக்க முடியாத சூழல் கருதி அவர்கள் வெளியே வருவது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுக்கான வழிகள் தேடப்பட வேண்டும் என்றால் ஒரு நாடுகளுக்கு இடையிலே இருக்கின்ற அரசியல் முறைமைகளையாவது இந்த அரசு கவனத்தில் எடுத்து, இன்றைக்கு நாங்கள் கனடாவிலிருந்து பேசுகிறோம்னா அந்த கனடா நாட்டினுடைய சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் முறைமைகளை தன்னுடைய கருத்திலே கொண்டு, அல்லது வேறு நாடுகளில் இருக்கிற சமஷ்டி விடயங்களை கருத்திலே கொண்டு அடிப்படையில் அரசியல் தீர்வுக்கு இந்த அரசாங்கம் முனைய தவறினால், தீர்வு காண தவறினால் வரலாறு இவர்களையும் மன்னிக்காது.
இறுதியாக தமிழ் மக்களின் குறிப்பாக கிளிநொச்சியில் நாங்கள் அனைவரும் நீண்ட காலமாக உங்களுடன் அறிமுகமானவர்கள். எமது மக்களின் நாடி துடிப்பை அறிந்து செயற்படும் ஒரு அரசியல்வாதியாக, ஒரு ஆசானாக இருந்து வருகின்றீர்கள். அதற்கு உதாரணமாக சொல்லிக்கொள்ளலாம், கடந்த மாவீரர் நாள் நிகழ்வுக்கு ஒரு 12 வருடம் நடைபெறுகின்ற மாவீரர் நாள், அந்த சிறப்பாக அந்த நாளை அனுஷ்டித்து போய் கொண்டிருக்கின்றோம். மக்களின் எதிர்பார்ப்பு அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் குறைந்த அந்த நடுகல்லையாவது நட்டு அதை செப்பனிட்டு அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். இதற்கான வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கிறதா எதிர்காலத்தில்?
நிச்சயமாக நடக்கும். பொறுத்திருந்து மிக மெதுவாக அதை நிதானத்தோடு பொறுப்புணர்வோடு செய்வோம். அதுக்கான காலம் கனிந்து வரும்.
நன்றிகள். உங்களை வேலைப்பளு நேரப்பளுகளுக்கு இடையில் எனது இந்த நேர்காணலில் இணைந்து கொண்டு இந்த செவியை வழங்கியதற்கு மிக்க நன்றிகள்.
மிக்க நன்றிகள். மிக்க நன்றி.
நன்றி.